ஏறுசிங்கி கலசம் நம்ம ஆல்ரெடி இதை பார்த்துருக்கோம். தொழில் முன்னேற்றம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வணக்கங்க, இது velli pillayar kadai 164 Rasappa Street இருக்குது, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஏறுசிங்கி கலசம். நம்ம ஆல்ரெடி இதை பார்த்துருக்கோம், இப்போ மறுபடியும் பார்த்துருக்கோம். மறுபடியும் ஃபுல்லாக ஸ்டாக் காலி ஆகிடுச்சு. karungali paanai டிமாண்டாக இருக்கனால நம்ம yerusingi கலசம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் yerusingi கலசம் ரெடி பண்ணியிருக்கோம். இது என்னென்னா yerusingi ஒரு அடி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு அடிக்குள்ளே இருக்கும். 11 கோமதி சக்கரம், 11 குன்றிமணி, வளங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலம்புரி சங்கு, karungali paanai, இந்த 5 ஐட்டமும் சேர்த்து yerusingi கலசம். இது எப்படி வைக்கணும் அப்படின்னா, பூஜை ரூமில் நம்ம வந்து இது வைக்கலாம். பூஜை ரூமில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா வீட்டிலேருந்து வீட்டுக்கு வரவங்க பார்க்குற மாதிரி எங்கே வேணால் வைக்கலாம். ரொம்ப நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். அவங்களுடைய கெட்ட எண்ணங்களை இதை அப்சர்வேஷன் பண்ணி நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக கொடுக்கும். அதான் இது ஏறுசிங்கியோடைய ஏற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய yerusingi கலசம். நல்ல மாற்றங்களும் நல்ல வளர்ச்சியும் இதில் கிடைக்கும். நல்ல ஒரு பெரிய லெவலில் ஒரு ஏற்றம் தேவை இருக்கிறவங்க இதை வாங்கி பயனடைங்க. தொழில் முன்னேற்றம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தேவை இருக்கவங்களும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரேட் வந்து அதிகபட்சம் போனீங்கன்னா உங்களுக்கு 1300லேருந்து 1400 வரும். ஏன் 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும் முன்ன பின்ன அப்படின்னா, இதில் போகிற கோமதி சக்கரம் வந்து இப்போ நான் போட்டுருக்குது மயில் கண் கோமதி சக்கரம் சொல்லக்கூடிய கோமதி சக்கரம். இது கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தி. நார்மல் கோமதி சக்கரம் போட்டால் 1300 ரூபா வரும். இந்த மாதிரி மயில் கண் கோமதி சக்கரம் போட்டால் 1400 ரூபா வரும். தேவை இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.